தமிழகம் மட்டும் மத்திய அரசை எதிர்பார்த்து காத்திருப்பது ஏன் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சமூக நீதியை பாதுகாக்கவும் கல்வி, வேலைவாய்ப்பில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைப்பதை உறுதி செய்யவும் தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான பணிகளை உடனடியாக தொடங்க வேண்டும். நாட்டில் முதன்முறையாக பீகார் மாநிலத்தில் கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் ஏற்கனவே இருந்த ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு அறுபத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்த்தப்பட்டு நடைமுறைக்கு வந்துள்ளது. பீகார் மாநிலத்தை தொடர்ந்து ஆந்திராவில் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான பணிகள் தொடங்கியிருக்கும் நிலையில் அடுத்த பத்து முதல் பதினைந்து நாட்களுக்குள் அந்த பணிகள் முழுமையாக நிறைவடையும் என அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. மாநில அரசே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்பதற்கும் அதற்கு சட்ட ரீதியாக எந்தவித தடையும் இல்லை என்பதற்கும் பீகார் தொடங்கி ஆந்திரா வரையிலான பல்வேறு மாநிலங்கள் உதாரணமாக இருக்கும் நிலையில் தமிழகம் மட்டும் மத்திய அரசை எதிர்பார்த்து காத்திருப்பது ஏன்? பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அமலில் இருக்கும் அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட்டை பாதுகாக்கவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. எனவே கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கிய நிலையில் இருக்கும் மக்களை முன்னேற்றுவதற்கான சமூக நீதி நடவடிக்கையான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும் வகையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பணிகளை உடனடியாக தொடங்குமாறு தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். நீட் ஜேஇஇ பயிற்சி நிறுவனங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ஐஐடி, என்ஐடி உள்ளிட்ட மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் பொறியியல் படிப்புகளில் சேர ஜேஇஇ நுழைவுத் தேர்வும், மருத்துவ படிப்பில் சேர நீட் நுழைவுத் தேர்வும் நடத்தப்படுகிறது. இந்த நுழைவுத் தேர்வுகளை மாணவர்கள் சிறப்பாக எதிர்கொள்ள அவர்களுக்கு பல மையங்கள் பயிற்சி கொடுத்து வருகின்றன. இந்த பயிற்சி மையங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. பதினாறு வயதிற்கு உள்பட்டவர்களுக்கு பயிற்சி மையங்களில் அனுமதி கொடுக்கக்கூடாது என்றும், மாணவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தும்படி பாடம் நடத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பட்டதாரிகள் அல்லாத நபர்களையோ குற்ற வழக்குகளில் சிக்கி தண்டனை பெற்றவர்களையோ ஆசிரியர்களாக நியமனம் செய்யக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த விதிமுறைகளை மீறும் பயிற்சி நிறுவனங்களுக்கான அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்றும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் மத்திய அரசு எச்சரித்துள்ளது.
ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்ட மெக்தி மஸ்ரூர் பிஸ்வாஸ் குற்றவாளி என்று என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த மெக்தி மஸ்ரூர் பிஸ்வாஸ் என்பவர் பெங்களூருவில் வேலை செய்து வந்தார். இரண்டாயிரத்து பதினான்கில் சிரியாவின் ஐஎஸ்ஐஎஸ்ஸின் பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக தனது சமூக வலைதள பக்கத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அதை இங்கிலாந்தின் செய்தி ஊடகம் ஒன்று வெளிப்படுத்தியது. அதையடுத்து மெக்தி பிஸ்வாஸ் இரண்டாயிரத்து பதினான்கு டிசம்பர் மாதம் பெங்களூருவில் கைது செய்யப்பட்டார். ஆரம்ப காலத்தில் ஜமாத் நசர் அல் இஸ்லாம் வால் முஸ்லிமின் என்ற அமைப்பை ஆதரித்து வந்த அவர் பின் நாட்களில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை ஆதரிக்க தொடங்கினார். மேலும் சமூக வலைதளங்களில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டு ஐஎஸ்ஐஎஸ் படைகளில் சேருமாறு இளைஞர்களை வலியுறுத்திய இவர் சிரியா மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்த பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட எண்பத்தி எட்டு பேருடன் தொடர்பில் இருந்தார். ஜூன் இரண்டாயிரத்து பதினைந்தில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பிஸ்வாஷுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் தற்போது அவர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளத்தில் தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி பற்றி அவதூறு வீடியோ பதிவிட்டதாக ஒரு நபரை போலீசார் கைது செய்தனர். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி பற்றி கவிஞர் வைரமுத்து குரலில் பேசுவது போல சித்தரித்து அவதூறு பரப்பும் வகையிலான வீடியோ சமூக வலைதளத்தில் பதிவிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் இளையராஜா திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து புகார் தொடர்பாக திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல் ஆய்வாளர் பழனியப்பன் தலைமையில் உதவி ஆய்வாளர் சரவணன் மற்றும் சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் கணபதி ஆகியோர் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டது. சர்ச்சைக்குரிய பதிவு தொடர்பாக சமூக வலைதள பக்கம் ஆய்வு செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் சர்ச்சைக்குரிய பதிவினை பதிவிட்டவர் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த செந்தில்நாதன் என்பதும், இவர் பிஇ படித்துவிட்டு பெங்களூரில் தனியார் நிறுவனத்தில் பொறியாளராக பணியாற்றி வருவதும் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து செந்தில்நாதன் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். அயோத்தி ராமர் கோவிலுக்கு நிச்சயம் செல்வேன் என்று இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அயோத்தி தொடர்பாக அரசியல்வாதிகள் பேசுவது வேறு விதமான விஷயம். ஆனால் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை காண்பது நம் வாழ்நாளில் கிடைத்த அதிர்ஷ்டம். பகவான் ஸ்ரீராமர் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டவன் நான். இதனால் நான் ராமர் கோவிலுக்கு கண்டிப்பாக செல்வேன் என்று தெரிவித்துள்ளார்.
அதைத் தொடர்ந்து ராமர் கோவில் விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், காங்கிரஸ் கட்சியினர் அயோத்தி செல்ல விரும்பினால் செல்லலாம், செல்ல விரும்பாவிட்டாலும் அந்த முடிவை சுதந்திரமாக எடுக்கலாம். எந்த கட்சி அங்கு சென்றாலும் செல்லாவிட்டாலும் நான் அங்கு சென்று ராமரின் அருளை பெறுவேன். ராமர் அனைவருக்கும் சொந்தமானவர். நான் அயோத்தி ராமர் கோவில் செல்வதில் யாருக்காவது பிரச்சனை என்றால் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ அது எல்லாம் கடவுளின் செயல். எனவே நான் அயோத்தி சென்று ராமரின் அருளை பெறுவேன் என்று தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் வழக்கத்துக்கு மாறாக பனிப்பொழிவு குறைந்து இருப்பதால் அம்மாநிலத்தின் சுற்றுலாத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரில் பனிக்காலங்களில் பனிச்சறுக்கு விளையாட்டு, pony ride, cable car, boat house ride என அனைத்து இடங்களிலும் மக்கள் கூட்டம் அலைமோதும். நவம்பர் மாதத்திலிருந்தே சுற்றுலா பயணிகள் அங்கு குவிந்தவாறு இருப்பார்கள். ஆனால் இந்த ஆண்டு பனிப்பொழிவு மிகவும் குறைவாக இருந்ததால் பனிச்சறுக்கு மைதானங்கள் எல்லாம் வறண்டு பாலைவனமாய் காட்சியளிக்கின்றன. சென்ற முறை சுமார் ஒரு லட்சம் சுற்றுலா பயணிகளை ஈர்த்த காஷ்மீரால் இந்த முறை ஐம்பதாயிரம் பேரை கூட ஈர்க்க முடியவில்லை. இதனால் அம்மாநிலத்தில் சுற்றுலாத்துறையால் கிடைக்கும் வருமானம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல பனிப்பொழிவு நீடித்தால் அம்மாநிலத்தின் நிலத்தடி நீர்மட்டமும் பாதிக்கப்படும் என்று தெரியவந்துள்ளது. நாட்டில் நூற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பதினோரு தொழில்நுட்ப ஜவுளி திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கியிருப்பதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். டெல்லியில் தேசிய தொழில்நுட்ப ஜவுளி இயக்கத்தின் எட்டாவது கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய மத்திய ஜவுளித்துறை மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், தொழில்நுட்ப ஜவுளி தயாரிப்புகளின் உள்நாட்டு வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு அரசு மற்றும் தொழில்துறையினர் இடையேயான கூட்டு முயற்சிகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மேலும் மத்திய ஜவுளி அமைச்சகம் நூற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான ஒன்பது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திட்டங்கள் உட்பட பதினோரு திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த திட்டங்கள் மூலம் ஜவுளித்துறையில் இந்தியாவை தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்ற முடியும் என்று தெரிவித்தார். பிஸ்கட்களால் வடிவமைக்கப்பட்ட ராமர் கோவில் புகைப்படம் பரவி வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் கொண்டாடும் வீடியோக்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் தற்போது பிஸ்கட்களால் வடிவமைக்கப்பட்ட ராமர் கோவில் புகைப்படம் ஒன்று பரவி வருகிறது.
மேற்கு வங்க மாநிலம் துர்காபூர் பகுதியைச் சேர்ந்த சோதான் கோஷ் என்ற நபர் பார்லேஜி பிஸ்கெட்களை கொண்டு நான்கு அடி என்ற அளவில் ராமர் கோவில் மாடலை உருவாக்கி அசத்தியுள்ளார். சுமார் இருபது கிலோ பிஸ்கெட்களை கொண்டு இந்த மாடல் கோவில் உருவாக்கப்பட்டுள்ளது. சோதான் கோஷ் மற்றும் அவரது நண்பர்களின் கூட்டு முயற்சியில் ஐந்து நாட்களில் இந்த கோவில் உருவாக்கப்பட்டுள்ளது. தெர்மாகோல், பிளைவுட் ஆகியவற்றுடன் பிஸ்கட்களையும் பயன்படுத்தி இந்த ராமர் கோவில் மாடல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பிஸ்கெட் மாடல் கோவிலின் புகைப்படம் பரவி வருகிறது. இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டுக்குள் விண்வெளியில் இந்தியாவின் ஆய்வு நிலையம் அமைக்கப்படும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஹரியானாவில் நடைபெற்ற இந்திய அறிவியல் விழாவில் கலந்து கொண்ட பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்ட இஸ்ரோவின் புதிய கொள்கைகள் மூலம் விண்வெளி துறையில் வளர்ச்சி வாய்ப்பு உருவாகும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இஸ்ரோ இனி ஒரு ரகசிய நிறுவனம் அல்ல, மாறாக சமூகத்திற்கு அர்த்தமுள்ள பங்களிப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து இந்தியாவின் விண்வெளி ஆய்வு நிலைய திட்டம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த சோமநாத், இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் விண்வெளியில் இந்தியாவின் ஆய்வு நிலையம் அமைக்கப்படும். இந்த பாரதிய விண்வெளி ஆய்வு நிலையத்துக்கான முதல் சோதனை அடுத்த ஆண்டில் தொடங்கும். இந்த விண்வெளி ஆய்வு நிலையத்தின் கட்டமைப்பு தொடர்பாக சமீபத்தில் ஆய்வு நடத்தினோம். இதன் தயாரிப்பு சோதனைகள் குறித்து தொழில்துறையினருடன் இஸ்ரோ பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. இஸ்ரோவுக்கான முக்கிய இலக்குகளை பிரதமர் நிர்ணயித்து உள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அமேசானில் விற்பனை செய்யப்படும் போலியான அயோத்தி ராமர் கோவில் பிரசாதங்களுக்கு தகுந்த பதிலளிக்குமாறு மத்திய அரசு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அமேசான் ஆன்லைன் தளத்தில் அயோத்தி ராமர் கோவில் பிரசாதம் என்ற பெயரில் விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இது குறித்து இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு பிரசாதம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றுவதாக மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்திடம் புகார் வந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் அமேசான் நிறுவனத்திற்கு மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஏழு நாட்களுக்குள் அமேசான் நிறுவனம் இது குறித்து பதிலளிக்க வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் தெரிவித்துள்ளது. அப்படி பதிலளிக்க தவறும் பட்சத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் விதிகளின் கீழ் நிறுவனத்திற்கு எதிராக தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. இதனிடையே அமேசான் நிறுவனம் தங்கள் கொள்கைகளின்படி தகுந்த நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளது. அந்நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சில விற்பனையாளர்கள் மூலம் தவறான பெயரில் விற்கப்படும் பொருட்கள் தொடர்பாக மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்திடம் இருந்து எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. எங்கள் கொள்கைகளின்படி இதுபோன்ற புகார்களுக்கு எதிராக நாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளது.